பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
ஜாமீன் கிடைச்சிருச்சு senthil balaji அவர்களுக்கு. அதை ஒரு விடுதலையா வந்து திமுகவினர் கொண்டாடுறாங்க. குறிப்பா தியாகிங்கிற இத பட்டமே வந்து முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து senthil balaji அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. நேர்ல இன்னி வரையும் நிபந்தனை ஜாமீன் கொடுத்தனால இடியில வந்து ஆஜராகிட்டு தான் இருக்காரு அமைச்சர் senthil balaji. நேற்று அவர் வழக்குல இன்னொன்னு வந்துதான் நம்ம பார்க்கிறோம். அந்த வழக்கை வந்து வேற நீதிபதிகளுக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியூஸையும் பார்க்கிறோம். என்ன எதை சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றம் வந்து யாருக்கு எந்த நீதிபதிக்கு மாற்ற வேண்டும், அதற்கான காரணம் என்ன?
நேத்தைக்கு உச்ச நீதிமன்றத்துல எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை பற்றிய அந்த பெஞ்சுக்கு போனப்ப தமிழ்நாட்டுல எத்தனை மந்திரிங்க பேர்ல வழக்கு இருக்குது, அதை பற்றிய டீட்டெயில்ஸ் போடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நமக்கு தெரிஞ்ச 7-8 அமைச்சர்கள் பேர்ல இருக்கு. senthil balaji 1, Ponmudi 1, KKSSR, Thangam Thennarasu, Anitha Radhakrishnan, இன்னும் லிஸ்ட் சொல்லிக்கிட்டே போனா போயிட்டே இருக்குது. இந்த லிஸ்ட்ல இது திண்டுக்கல் ஐ பெரியசாமி, இந்த லிஸ்ட்டை பத்தி கேட்டுட்டு இந்த ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லிட்டு senthil balaji வழக்கு வர்றப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட டிஏவிசி உங்களுக்கு 2000 பேரை சாட்சியா சேர்த்திருக்காங்க. அப்படின்னா சாட்சி சேர்த்தால் 2000 பேரை விசாரிக்கணும். ஃபர்ஸ்ட் போய் ஐஓ விசாரிக்கணும், அவங்க ஸ்டேட்மெண்ட்டை ஐஓ ரெக்கார்ட் பண்ணணும், அதை நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணணும். நீதிமன்றத்துல குறுக்கு விசாரணை தேவை என்றால் அவங்க எதிர்த்தரப்பு குறுக்கு விசாரணை அழைக்கலாம். ஸோ இப்போ ஒரு நாளைக்கு 4-5 பேரை, இது தவிர 600 சாட்சிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 2000 பேரு, 400ல இருந்து 600 சாட்சிகள் சேர்த்து ஒரு நாளைக்கு 4-5 பேர் ரெக்கார்ட், 2 மணி நேரம் ஒருத்தரை பேச வச்சு ரெக்கார்ட் பண்ணி இது வாங்குறாங்கன்னு சொன்னாலே குறைஞ்சபட்சம் 500 நாள் 2000 பேருக்கு வேணும். அதுக்கப்புறம் விட்னஸா 600 பேர். ஸோ இப்ப வந்து இத்தனை நாட்கள் உங்களுக்கு வேணும்னா இவரை எப்படி உள்ள வைக்க முடியும்? அதாவது இவர் மீது சொல்லப்பட்டுள்ள குற்றம், தன்னுடைய பதவியை பயன்படுத்தி ஜாப்ஸ் ஃபார் ஸ்கேம், வேலை வாய்ப்பு வாங்கி தருவதற்காக பணம் பெற்றார். கிட்டத்தட்ட 30,000 பேர்கிட்ட டிரைவர் கண்டக்டர்ல ஆரம்பிச்சு ஏஇ வரைக்கும் உள்ள ஜாப்களுக்கு இவர் 75,000ல இருந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் வரைக்கும் என 10-15 லட்சம் வரை என லஞ்சம் பெற்று கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு வாங்கியிருக்கார் என்று ஊடகங்கள் சொல்லப்பட்டாலும் இடி வழக்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய அக்கௌண்ட்ல ஒரு 1.4 கோடி ரூபாய் கேஷாக டெபாசிட் ஆயிருக்கு. அதைத்தான் மெயினா போட்டிருக்காங்க. ஆனா இவங்க இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்காக உங்களுக்கு 2000 பேரை அக்யூஸ்ட் ஆக்கி உங்களுக்கு 200 சாட்சியை போட்டிருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நடுவுல என்ன ஆச்சுன்னு சொன்னால், இந்த ஆட்சி வந்த பிறகு நாங்கள் பணம் வாங்கியவரிடம் திருப்பி கொடுத்துட்டோம், அதனால இனிமே அந்த ஊழல் இல்லை அப்படின்னு ஒரு காம்பவுண்டிங்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டு அதை சென்னை உயர் நீதிமன்றத்தின் ஒரு நீதிபதி ஏற்று இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறார். இந்த நிலைமையில தான் பாதிக்கப்பட்ட இன்னொருத்தர் உச்ச நீதிமன்றம் போறப்பதான் கிட்டத்தட்ட வழக்கறிஞர்களை பொறுத்தவரை ஒரு இது என்ன, அதாவது என்ன சொல்றது, ஒரு மிக அற்புதமான ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அதாவது யார் பாதிக்கப்பட்டார்கள், ஜாப் ஸ்கேம் என்றால் உங்களுக்கு 3 நிலையில இருக்காங்க. ஒண்ணு, பணம் கொடுக்காம தன்னுடைய திறமை மதிப்பெண்கள் இதன் மூலமாக போட்டி போடும் ஒருவர். ரெண்டாவது, பணம் கொடுத்து சீட்டு வெற்றி பெற்றவர். மூணாவது, பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்டவர். இதுல யார் வந்து பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறப்ப அந்த இது பணம் கொடுக்காம தன்னுடைய திறமை மதிப்பெண்கள் இதன் மூலமாக வேலை வாய்ப்பு இழந்தவர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அந்த ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் முராரி ஜட்மெண்ட்ல ரொம்ப தெளிவா விளக்கியிருக்காங்க. இப்ப அந்த கேஸ்ல சொல்றப்ப இப்படி பாதிக்கப்பட்டவர்கள் பல்வேறு நிலையில இருக்கிறப்ப அதை எப்படி முடிச்சு வச்சாங்க. இன்னொன்னு, ஒரு பதவியில இருக்கிறவர் நான் வேலை வாங்கி தரேன்னு 30,000 பேர்கிட்ட பணம் வாங்கினார்னா அது அவருடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்யறது, அது ஒன்னாகு. சோ இதுல வந்து கண்டிப்பாக ஈடியும் வரலாம், ஈடி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் ஈடி வந்துச்சு. இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்க, திமுக திராவிடியன் மாடல் என்று தன்னை கூறிக்கொள்ளும் ஸ்டாலின் அவர்கள் இவரை தியாகின்னு சொல்லிட்டும் பிறகு உறுதியாக இருந்தார்னு சொல்லிட்டார். ஆனா ஒன்னே ஒண்ணு, நாம் எல்லோரும் அரசியலில் வர வேண்டும். அரசியல் என்றால் என்ன என்பதற்கு ஒரு டெக்ஸ்ட் புக் கேஸ் வந்து senthil balaji 19 வயசுல அரசியல்ல வராருங்க. போய் மதிமுகல சேர்றார். மதிமுக 97 வாக்குல மதிமுகல இருந்து திருப்பி அவர் இதற்கு வர்றார், திமுகவுக்கு வந்து அங்க பஞ்சாயத்து கிராமத்து பஞ்சாயத்து உறுப்பினர் ஆகிறார். திருப்பி அங்கிருந்து 2001 அதிமுக ஜெயிச்ச உடனே அதிமுக சேர்ந்து ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஆகிறார். அதுக்கப்புறமாக 2011 எம்எல்ஏவாக அவர் மினிஸ்டர் ஆகிறார். அந்த 2006-11 எதிர்கட்சியாக அதிமுக இருந்தப்ப ஜெயலலிதாவை உங்களுக்கு மீண்டும் அந்த பதவியில் உட்கார வைப்பதற்கு மிகப்பெரிய கூட்டங்கள் கூட்டி சாதித்து காட்டி அதனால் மிக முக்கியமான டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் பொறுப்பை வாங்கிக்கிட்டு தான் இந்த ஊழல் செஞ்சிருக்கார். இதற்கப்புறம் 2011-16 பீரியட்ல ஐ மீன் 10-18 வாக்குல இவர் வந்து அதிமுக இருந்து தினகரன் போறார். அப்பொழுதுதான் திரு ஸ்டாலின் தான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது. அதாவது ஊழல் செய்வதில் உறுதியாக நிற்பவர். ஊழல் செய்து நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்டில் ஒருவர் ஜெயிலுக்கு போனால் அதுக்கு பேரு தியாகம். இதுதான் திராவிடன் மாடல் என்று ஸ்டாலின் அவர்கள் வாக்கு இது கொடுத்த மாதிரி இருக்கு. இப்ப 2018 இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல அன்றைய அதிமுக அரசு டிஏவிசி லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மீது வழக்கு போட்டு ட்ரேஸ் பண்ணப்ப இவர் லஞ்சம் பெற்று இவருடைய அக்கௌண்ட்ல கேஷாக அந்த 1.34 அல்லது 1.4 கோடி கேஷாக கொடுத்திருக்க. அதுக்கு இவர் கொடுத்திருக்கிற விளக்கம், என்னுடைய எம்எல்ஏ சம்பளத்தை மற்றும் இது இந்த வருமானம் அக்ரிகல்ச்சர் இன்கம் எல்லாம் கேஷ்ல போட்டேன்ற, எம்எல்ஏ வருமானம் என்றைக்குமே கேஷா வராது, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே போதும். இதற்கு அடுத்ததாக நீங்க அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்திருந்ததுன்னா நீங்க அமைச்சராக இத்தனை காலம் பதவியாற்றியவர், உங்களுக்கு அதை ஏன் நீங்கள் ஐடியில கணக்கு காட்டல? ஏன்னா பொன்முடி வழக்கில் இதே தான், ஐடியில ஐ மீன் இடி கேஸ் போட்டு பிடிச்சதுக்கு அப்புறமா ஆஃப்டர் தாட் ஐடி ரிட்டர்ன் செல்லாது அப்படின்னு தான் ஜெயச்சந்திரனுடைய ஜட்மெண்ட். அவருக்கு அதுல தண்டனை கொடுத்துச்சு. இவரும் அந்த ஐடி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல. இதனால தெளிவாக இவர் வாங்கியிருக்காருன்னு அப்பதான் இப்ப 2000 பேரை அதுல விட்னஸா ஐ மீன் அக்யூஸ்டா செய்திருக்காங்க. இப்ப 2000 பேர்ல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, எத்தனை பேர் அந்த கரூர்ல இருக்கிறவங்க இவருக்கு எதிர்த்தாப்புல போய் சாட்சி சொல்லுவாங்க. சோ இந்த கேஸ் இன்னும் 20-30 வருஷம் ஆனாலும் முடிவதற்கு வாய்ப்பில்லை. இதுல அந்த டாப் மோஸ்ட்
இல்ல, ஆனா இப்படி இந்த கேஸ நீங்க சொல்ற மாதிரி senthil balaji அவர்களோட கேஸ் ஒரு பக்கம் போறப்ப திடீர்னு அண்மையில நம்ம பார்த்திருப்போம், ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்க பேரை குறிப்பிட்டிருந்தீங்க, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேல கூட வழக்கு இருக்குன்னு. அதுல இடி அவரோட சொத்து விவரத்தை கேட்டதா நம்ம பாக்குறோம். எந்த வழக்குல கேட்டிருக்காங்க, ஏன் கேட்டிருக்காங்க?
திரு அனிதா ராதாகிருஷ்ணன் 2001 இருந்து 2006 ஜெயலலிதாவுடைய அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்தார்னு கருணாநிதி ஆட்சியின் போது டிஏவிசி வழக்கு போட்டது. அதுல கிட்டத்தட்ட 4,90,00,000 ரூபாய் அளவிற்கு அவருடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளார் என்ற வழக்கு. இதுல இடி நான் போய் அட்டாச் பண்ணிக்கிறேன் அப்படின்னப்ப அனிதா ராதாகிருஷ்ணன் அதை எதிர்த்து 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 கேஸ் போட்டு திருச்செந்தூர் ஐ மீன் தூத்துக்குடி நீதிமன்றத்துல இது பண்ணதுக்கு அப்புறமா சென்னை உச்ச உயர் நீதிமன்றம் அதை ஏத்துக்கலாம்னு. இப்ப இடி என்ன சொல்லியிருக்குன்னா, அதாவது ஒரு அமைச்சராகிறார் ஒருத்தர் அப்படின்னா தான் நமக்கு மிகச்சிறந்த நிலையில அவங்க சொத்து அந்த பீரியட்ல வழக்கு வாங்கியிருந்தா மிக எளிதாக மாட்டுவார்கள். ஏனென்றால் ஒருவர் எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ தேர்தலில் நிக்கிறப்ப அபிடவிட்ல என் பெயரில் என் மனைவி பெயரில் உள்ள சொத்துக்கள் அப்படின்னும் அவங்களுடைய இன்கம் எவ்வளோன்னு 5 வருட ஐடி ரிட்டர்ன்ஸை கொடுக்கணும். ஸோ அந்த பீரியட்ல கொடுத்ததுக்கு பிறகு ஒருத்தர் அமைச்சர் ஆயிட்டார்னு சொல்லிட்டா வேற எந்த விதமான தொழிலையும் செய்ய முடியாது. அவருக்கு பூர்வீக சொத்து இருந்தால் அதுல அக்ரிகல்ச்சர் பண்ணாலே தவிர வேற எந்த ஒரு இன்கமையும் உங்களுக்கு இன்கம் தரும் வேலையில் இருக்க முடியாது. அதனால அந்த பீரியட்ல அவர் எந்த பீரியட்ல அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு இருக்கோ அந்த பீரியட்ல அவரோ அவர் மனைவி பேர்லயோ சொத்து வாங்கி இருந்தால் அவை அவருடைய வருமானத்திற்கு மேட்ச் ஆகலன்னு சொன்னால் மிக நிச்சயமாக அவை வருமானத்திற்கு அதிகமான சொத்து. இன்னொன்னு ரெஜிஸ்ட்ரேஷன். இப்ப senthil balaji வழக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் தன்னுடைய தம்பியின் மனைவி பேர்ல இருக்கிற இடத்துல வீடு கட்டுறார். அந்த தம்பியின் மனைவி இப்ப 2.8 ஏக்கருங்கிற இடத்த கிட்டத்தட்ட அந்த இடத்து பேர்ல 30 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தாங்க முந்தைய ஓனர்கள். ஆனா வெறும் 12 லட்சம் ரூபாய்க்கு தம்பியின் மாமியாருக்கு வித்தாங்க. அவங்க தம்பி ஒய்ஃபுக்கு senthil balaji தம்பி மனைவிக்கு செட்டில் பண்ணாங்க அப்படின்னு வருது. 30 கோடி ரூபாய் பேங்க் லோன் கொடுக்கணும்னா பேங்க் வேல்யூவராக இருந்த எனக்கு தெரியும், அவர்கள் சந்தை மதிப்பு அதிலிருந்து 80% எடுத்தால் போர்சேல் வேல்யூ அதுல பாதி தான் கொடுப்பாங்க. அப்ப அந்த இடத்தினுடைய சந்தை மதிப்பு 60ல இருந்து 80 கோடிக்கும் அதிகம். அப்படி இருக்கிறப்ப அதை வெறும் 10-12 லட்சம் ரூபாய்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு, அது செட்டில்மெண்ட் ஆயிருக்கு. அதுல இவர் கட்டும் வீட்டின் மதிப்பு 300 கோடின்னாங்க. இப்ப இது போல அனிதா ராதாகிருஷ்ணன் எத்தனை இடத்துல அந்த பீரியட்ல பணம் வாங்கினார் அதை தெரிஞ்சுக்க. ஏன்னா நிறைய நீங்க தூத்துக்குடி எல்லாம் போனீங்கன்னு பாத்தீங்கன்னா இது ஐ பெரிய கீதாஜி வந்து ஐ மீன் அந்த அன்னைக்கு இருந்த தூத்துக்குடி பெரியசாமியுடைய மகள், இது அவங்க அண்ணன் பேர்ல இருக்கு, இது இவரது அப்படின்னு பல இடங்களை ஹோட்டல் லாட்ஜுகளை காட்டி நானே பார்த்திருக்கேன். அதனால திரு அனிதா ராதாகிருஷ்ணன் பேர்ல இருக்கிற சொத்துக்கள் அது எங்கெங்க எப்ப வாங்கினதுன்னு சொல்லி இடி பல்வேறு சப் ரிஜிஸ்டாருக்கும் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இதற்கு பதில் எப்ப வரும் என்னன்னு தெரியாது. ஏன்னா நம்ம சப் ரிஜிஸ்ட்ரேஷன் துறையில இருக்கிற மூர்த்தி அவர்கள் தன் வீட்டு கல்யாணத்துல கிட்டத்தட்ட கியூ கவுண்டர் போட்டு கவுண்டிங் மிஷினை வச்சுக்கிட்டு இது வாங்கினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த மாதிரி தமிழகத்துல ஓப்பனாக நடத்துவதுதான் திராவிட மாடல் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகிட்டே வருது. இதனால உங்களுக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. இப்ப senthil balaji கேஸ்ல நேற்று கடைசியா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்குன்னா, இவர் பேர்ல இவ்வளவு வழக்குகள் 3-4 கேஸா அதை போட்டிருக்காங்க, அதை தனித்தனியா நடத்தணும். ஏன்னா அந்த ஏஇ எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் கேஸ் எடுத்துக்கிட்டா 10 லட்ச ரூபா மேனிக்கு 14 பேர்த்தன்னு கணக்கு எடுத்தாலே அந்த 1.4 கோடி அவர் இது கணக்கில் கேஷாக கட்டப்பட்ட அந்த மணி ட்ரெயில் இருக்கிறது மட்டுமே மாட்டிடும். அதனால தனித்தனியா நடத்தணும். நாளையும் ஒண்ணு, அதாவது இன்னொரு வழக்குல கீழே டிரைவர் கண்டக்டர் அல்லது இது மெக்கானிக் போஸ்ட்களுக்கு 25,000 பேருக்கு கிட்ட இருந்து பணம் வாங்கினார்னு சொல்லப்பட்டதுல 2,000 பேரை அக்யூஸ்டா சேர்த்திருக்காங்க. அந்த வழக்கை தனியா எடுக்கணும்ன்றாங்க. இப்ப அந்த ஏஇ வழக்குகளை தனியா எடுத்து அதுல இவர் கேஷ் வாங்கினாருங்கிறது எளிதாக ப்ரூவ் பண்ணால் இவருடைய வழக்கு மிக வேகமாக முடியும். நேத்தைக்கு அந்த வச்ச பிரேயர்ல இதை தனித்தனியா எடுக்கணும் அப்படின்னும் அதற்கு உச்ச நீதிமன்றம் இன்னும் முழுக்க சொல்லல. ஆனால் எம்பி எம்எல்ஏ கேஸ்ல தனி அதிகமாக ஒர்க் லோடு இல்லாத ஒரு நீதிபதி கிட்ட கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இது 2000 பேரையும் கேட்கணும்னா நிச்சயமா வேகமாக முடியாது. ஒரு இது நீதிமன்றத்திற்கு நீதிபதிக்கு மீள தமிழக DAVCU போட்டிருக்குள்ள சேலஞ்ச். நாங்க நினைச்சா ஒரு வழக்கை என்ன வேணா செய்வோம், எப்படி வேணா முடிச்சு கேஸை நடத்த முடியாத பண்ணுவோம்னு 2000 பேரை சேர்த்திருக்காங்க. இது இடி வக்கீல் கேட்டிருக்கணும். இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா திரு KKSSR ராமச்சந்திரனாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தது நிதியமைச்சராக இருக்கிற தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்த பிறகு அவர்கள் புதிதாக கொடுத்த கணக்குப்படியாக அவர்கள் விடுவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர், திமுக ஆட்சி அதிமுக ஆட்சியில எந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இவர்கள் மீது வழக்கு தொடர்வதற்கு பிரைமா ஃபேசி இருக்கு, இவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளார்கள் என்று கொடுத்த அதே ஐஓ இப்ப மாத்தி சொல்லியிருக்கார். அதனால் இதை ஏற்க முடியாதுன்னு தான் ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னார். இதுல இன்னொன்னு பெரிதாக யோசிக்க வேண்டியது என்னன்னா, senthil balaji காம்பவுண்டிங் என்று சொல்லி நான் யாரிடமெல்லாம் வேலை வாங்கி தருகிறேன் என்று பணம் பெற்றேன்னு அவர்களுக்கெல்லாம் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி போட்ட வழக்கில் அவர் நான் ஊழல் செய்தேன், என்னுடைய பதவியை முறைகேடாக பயன்படுத்தினேன் என்பதற்கு கொடுத்துள்ள அத்தாட்சியாக விளங்குகிறது. அது மிகப்பெரிய சாட்சியாகும். அது இந்த வழக்கை பாதிக்கும்.
அடுத்தது அந்த காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப ஈடிங்கிற பேசிட்டு இருக்கறனால அண்மையில நம்ம ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, சித்தராமையா அவர்கள் அந்த மூடா ஸ்கேம், அந்த நில ஸ்கேம், அதுல அவரோட மனைவி நான் திருப்பி தரதா ஈடிக்கு கடிதம் எழுதியதா நம்ம பாக்குறோம். அது உண்மையா? ஏன் இந்த திடீர் மாற்றம்?
இல்ல, கர்நாடகா காங்கிரஸ் அப்படின்னா ஊழலின் உச்சக்கட்டம்னு இருக்கு. ஒரு பக்கம் சித்தராமையா அவர்களுடைய மூடா, மூடா என்றால் இப்ப CMDA நம்ம சொல்றோம், சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. அதே மாதிரி மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி மூடா. அதற்கு ஒரு லே அவுட் போடுறதுக்கு லேண்டு வேணும்னு சொல்லிட்டு சித்தராமையாவுடைய மனைவிக்கு சொந்தமான இடம்ங்கிறாங்க. அதுவே கூட ஊழல், வேற யார் பேர்லயோ இருந்தது, இவர் பெயரில் கடைசி நிமிஷத்துல மாத்தி இவர் அதற்கு மாற்று நிலம் பெற்றார்னு ஒரு பக்கம் குமாரசாமி குற்றம் சாட்டிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் அவருக்கு மாற்று நிலமாக 14 இடங்கள் கொடுக்கப்பட்டது மூடாவால, பிரைம் லொகேஷன்ஸ்ல ஆன் the bypass ஓட்டின இருக்கிற இடத்துல கொடுக்கப்பட்டது. இதற்கு தேர்தல் போது, அதாவது கர்நாடகா தேர்தல் போது இன்னைக்கு ஒரு வருஷம் முன்னாடி திரு சித்தராமையா அவர்கள் 10 கோடி ரூபாய் மதிப்புன்னு கணக்கு காட்டியிருந்தார். அதுக்கப்புறமா இந்த வழக்கு ஆரம்ப நிலையில இருந்த பொழுது சித்தராமையா என்ன சொன்னார்னா, அந்த இடங்களை நீங்க உங்களுக்கு மூடாக்கு வேணும்னு சொன்னா நான் திருப்பி கொடுத்துட்றேன், அதுக்கு இன்னைக்கு சந்தை மதிப்பு 64 கோடின்னு சொன்னாரு. நேற்றைக்கு இடி வழக்கில் மிக நிச்சயமாக, இந்த 64 கோடி இடம் மாத்திரம் இல்லைங்க, இதை தவிர காங்கிரஸ்காரர்களுக்கு தான் கிட்டத்தட்ட 4000 கோடி இன்றைய நிலையில சந்தை மதிப்பு உள்ள இடங்கள் சித்தராமையா அன்னைக்கு SM Krishna தலைமையில இருந்த அவர் உதவி சீஃப் மினிஸ்டர் இருந்தப்போ அலோகேட் பண்ணப்பட்டது. அப்படிப்பட்ட நிலங்கள் காங்கிரஸை சேர்ந்த எம்எல்ஏ மந்திரிகளுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. இதே மாதிரி இப்போ ஏரோநாட்டிக்கல் லே அவுட் போட்டதுல திரு மல்லிகார்ஜுன் கார்கே குடும்பத்தை சேர்ந்த அறக்கட்டளைக்கு 5 ஏக்கரை ஒதுக்கி இருக்காங்க. 20 கோடி ஏக்கர் போற இடத்துல 2 கோடி மினிக்கு 5 ஏக்கரை ஒதுக்கி இருக்காங்க. ஊழலின் ஊறிய இடமாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. நேத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 64 கோடி ரூபாய் கொடுத்தால் திருப்பி கொடுக்கிறேன் என்று சித்தராமையா சொன்ன இடத்த எந்த பணமும் வாங்கி கொள்ளாமல் இப்ப நான் பேசாம ரிட்டர்ன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமதி பார்வதி சித்தராமையா அவர்கள் கடிதம் கொடுத்துள்ளார்கள் அப்படின்னு இடி சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட senthil balaji நான் திருப்பி கொடுத்துட்டேன் பணத்தை, இல்ல நான் ஊழல் பெறுவதற்காக, ஐ மீன் வேலை வாங்கி தரத்துக்காக லஞ்சம் வாங்கி வேலை வாங்கி கொடுத்தேன். ஐ மீன் அதுக்கெல்லாம் உங்களுக்கு இது இருக்கு, இமெயில் ட்ரேஸ் எல்லாம் எடுத்திருக்காரு. யார் யாரெல்லாம் லஞ்சம் கொடுத்திருக்காங்களோ இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு 15 டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு திரு senthil balaji அவர்களின் கம்ப்யூட்டர்ல இருந்து மெயில்ல இருந்து போன இமெயில் ட்ரெயில எடுத்திருக்காங்க. அந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாம் எடுத்து டிவிஎஸ்சியே பண்ணியிருக்க. ஒரே ஒரு சின்ன தப்பு, இடி பண்ணப்ப அந்த இது ஹார்ட் டிஸ்கை சி கேட் ஹார்ட் டிஸ்க் இப்ப பிடிபட்டது. ஆனால் ஹெச்பின்னு சொல்லிட்டாங்க. அது ஏன்னா 100க்கு 95% ஹார்ட் டிஸ்க் சி கேட்டா இருக்கும். ஒரு காப்பி பேஸ்ட் பண்றப்ப மாத்தி போட்டாங்க. செந்தில் பாலாஜியுடைய ஹார்ட் டிஸ்க் என்பது ஹெச்பி ஹார்ட் டிஸ்க். அந்த சிறு மாற்றத்தையும் வழக்கா கொண்டு போனாங்க. அது நீங்க வழக்கு நடக்கிறப்ப கொண்டு போகன்னு இருக்காங்க. இப்ப திரு சித்தராமையா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி 64 கோடி ரூபாய் கொடுத்தா திருப்பி தந்துடுறேன்னு சொன்னது. தன்னுடைய எலெக்ஷன் அபிடவிட்ல அதுக்கு வெறும் 10 கோடின்னு சொன்னது. அந்த நிலத்தை நேற்றைய தினம் இடி கோர்ட்ல சொல்லி இருக்கிறது, நான் மூடாவிற்கு திருப்பி தந்து விடுகிறேன்னு திருமதி பார்வதி சித்தராமையா கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பார்த்தால் இதே மல்லிகார்ஜுன் கார்கேயுடைய மகன் பிரியாங்க் கார்கே முன்பு இதுல பிடிஏல ஒரு நிலம் இதே மாதிரி அவருக்கு ஒதுக்கப்பட்டது, திருப்பி கொடுத்தேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே திருப்பி அதை வாங்கிக்கிட்டார். இந்த மாதிரி ஊழல்கள் காங்கிரஸ் கட்சியின், அதாவது மக்களின் பணத்தை மக்களுக்கு சொந்தமான இடத்தை பிடுங்கி தனியார் அனுபவிப்பது என்பது காங்கிரஸ் கலாச்சாரமாக இருக்கிறது. அதன் உச்சக்கட்டம் நேற்றைக்கு மூடாவிற்கு நான் அந்த 64 கோடி மதிப்புள்ள 14 பிளாட்டையும் திருப்பி தருகிறேன் என சித்தராமையாவின் மனைவி எழுதி கொடுத்திருக்கிறார். இது எங்க போய் நிற்கும்னு தெரியல. உச்ச நீதிமன்றம் இதை ஸ்ட்ராங்காக பார்த்து எப்படி இந்த மாதிரி தவறான அலோகேஷன் பண்ணது, அதற்கு அவர்கள் எலெக்ஷன்ல நிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி போகணும். இதுல இன்னொன்னையும் நான் சொல்றேன், திரு senthil balaji வழக்கை ஏன் இன்னும் தமிழகத்துல நடத்துறதுக்கு விட்டுருக்காங்கன்னு எனக்கு புரியல. ஏனால் திருமதி ஜெயலலிதாவுடைய வழக்குகள் தமிழகத்துல அவருடைய ஆட்சி இருந்தப்ப நடக்கக்கூடாது அப்படின்னு திமுக கேஸ் போட அவருடைய வழக்கு பெங்களூர் பரப்பனகார அக்ரஹாரத்தில் நடந்த வழக்கு நீதிமன்றத்துல நடந்துச்சு. அங்கதான் வந்து உங்களுக்கு குன்ஹா தீர்ப்பு முதல்ல வந்துச்சு. அதற்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னு சொன்னால் திரு தா கிருட்டிணன் என்பவர் திமுக அமைச்சர் கொல்லப்பட்டது அந்த வழக்கு. அதே போல தினகரன் அலுவலகத்தில் 3 பேர் திமுக குண்டர்களால் எரிக்கப்பட்டது. இந்த வழக்கும் தமிழகத்திற்கு வெளியில நடந்துச்சு. எனவே இந்த வழக்கை முதலாக தமிழகத்துல நடத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் ஒரு பெட்டிஷனாக யாராவது போட்டு தமிழகத்திற்கு வெளியே ஆந்திராவிலோ பாண்டிச்சேரியிலோ நடத்தணும்னு பாக்குறேன். நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நிதி பலத்தால் நீதியை வெல்ல முடியும், ஊழல் தான் தியாகம் என சொல்லும் திமுகவிற்கு நேற்றைய தீர்ப்பு ஒரு சின்ன அடின்னு சொல்லலாம். ஆனால் அவர்கள் ஒரு நாளைக்கு 30ல இருந்து 50 லட்சம் ரூபாய் வாங்குற நீதிபதி, வழக்கறிஞர்களை வச்சு வழக்க நடத்துறாங்க. காங்கிரஸை சேர்ந்த உங்களுக்கு கபில் சிபல், திரு இவர் இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் வழக்கை நடத்தி நிதி பலத்தால் நீதியை வெல்வது தடுக்கப்படணும். இதுதான் நம்ம கோரிக்கை.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே அடுத்தடுத்த முக்கியமான தலைவர்கள் வந்து இடியில மாட்டிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கெல்லாம் உச்ச நீதிமன்றம் எந்த மாதிரியான தீர்ப்புகள் தருதுன்னு என்று. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.